வணக்கம் நண்பர்களே. T R B TET paper one paper two pass பண்ணவங்களுக்கு விரைவில் பணி நியமனம் செய்யப்படும் என்று எதிர்பார்த்த நிலையில் ஒரு சின்ன சறுக்கலை வந்து பள்ளிக்கல்வித்துறை சந்திச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட் வந்து தடை விதிச்சிருக்காங்க. எதுக்குன்னு பாருங்கள். இது சற்று முன்பு நடந்த விஷயம். சென்ட் ஃப்ரைடே பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அஞ்சே காலுக்கு, சரிங்களா? Subject D S C H M promotion postponed. நடைபெறவிருந்ததை தடை பண்ணியிருக்காங்க. Respected sir, madam, due to stay granted by the Honourable High Court Madurai Bench, H M promotion postponed. ஏன்னா உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வந்து முதல்ல எங்களுக்கு பதவி உயர்வை வழங்கிட்டு பிறகு நீங்கள் தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி ஹெட்மாஸ்டருக்கு பதவி உயர்வு வழங்குங்கன்னு ஸ்டே வாங்கியிருக்காங்க. Thanks and regards, Superintendent, C one section, D S C D P I campus, Chennai ஆறு. ஸோ இந்த ஸ்டே ஆர்டர் வாங்கினதால் கொஞ்சம் பணி நியமனம் பெறுவதில் கொஞ்சம் காலதாமதம் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இதை போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.